இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஹெச்சிஜினா என்ன, hcg யாருக்கெல்லாம் போடுவாங்க, அந்த hcg injection போட்டு எத்தனாவது நாள் நம்ம pregnancy test பண்ணணும் அப்படின்ற டவுட் இருக்கும். அதை கிளியர் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஹெச்சிஜினா என்னன்னு சொல்கிறேன். ஹெச்சிஜின்றது ஹியூமன் கோரியானிக் கொனடோட்ரோஃபின்ற ஹார்மோன் இன்ஜெக்ஷன் தான் இது. இந்த இன்ஜெக்ஷன் யாருக்கெல்லாம் போடுவாங்கன்னா, கருமுட்டை வந்து நல்லா வளர்ந்துமே ரிலீஸ் ஆகாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனை இருக்கவங்களுக்கு இந்த இன்ஜெக்ஷன் போடுவாங்க. இந்த இன்ஜெக்ஷன் போட்டால் ஒன் ஆர் டூ டேஸ்லேயே கருமுட்டை வெளியே வந்துடும். ஸோ ஓவலேஷனும் ஸ்டார்ட் ஆகிடும். இந்த இன்ஜெக்ஷன் போடுறதுனால சில சிம்டம்ஸ்லாம் இருக்கும். அதெல்லாம் என்னென்னு சொல்கிறேன். ஓவலேஷன் ஆனால் என்னென்ன சிம்டம்ஸ் இருக்குமோ சேம் சிம்டம்ஸ் தான் இந்த இன்ஜெக்ஷன் போட்டாலும் இருக்கும். ஏன்னா ஓவலேஷனை தூண்டுறது தானே இதோட வேலை. ஸோ அதனால தான் இந்த சிம்டம்ஸ்லாம் இருக்கும். அது என்னென்ன சிம்டம்ஸ்னால், first of all breast pain இருக்கும், அதோட ஒயிட் டிஸ்சார்ஜ், அடி வயிற்றுல வலி இருக்கும், தலைவலி இருக்கும், leg pain and back pain கூட சில பேருக்கு இருக்கும். யூஸ்வலாக இந்த இன்ஜெக்ஷன் போட்டால் எப்போ ஃபேமிலியில் இருக்கணும்னு எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும். ஸோ நீங்கள் இந்த இன்ஜெக்ஷன் போட்ட அந்த டேட்லேருந்து ஒரு ஃபோர் டேஸ்க்கு தொடர்ந்து இன்டர்கோர்ஸில் இருந்தால் போதும். இல்லைன்னா ஆல்டர்னேட்டிவ் டேஸில் கூட நீங்கள் இன்டர்கோர்ஸ் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு டூ டேஸ் தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் இன்டர்கோர்ஸில் இருக்கணுமான்லாம் அவசியம் கிடையாது. நெக்ஸ்ட் இந்த இன்ஜெக்ஷன் போட்டு எத்தனை நாளில் pregnancy test பண்ணணுன்னா, இந்த இன்ஜெக்ஷன் போட்டால் அடுத்த ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் தான் நீங்கள் pregnancy test பார்க்கணும். ஸோ நீங்கள் பீரியட்ஸ் ஆன தேர்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு மேலே தான் வெயிட் பண்ணி பார்க்கணும். அப்போ தான் நல்ல ரிசல்ட் இருக்கும். இதுவே இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கவங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் டெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா இம்ப்ளான்டேஷன் நடக்க டைம் எடுக்கும். ஸோ அதுக்காக தான். இதுலேயும் நீங்கள் வாமிட் வர மாதிரி இருக்குது, இதில் இருக்க சிம்டம்ஸ் எல்லாம் எனக்கு இருக்கும் அப்படின்ட்டு ப்ரெக்னன்சி pregnancy test வந்து உடனே பண்ணக்கூடாது. ஏன்னா நீங்கள் hcg injection போட்டிருக்கீங்க. ஸோ அந்த ஹார்மோன் தான் யூரினில் இருக்கும். ஸோ ப்ரெக்னன்சி பாசிட்டிவாக தான் காட்டும். அதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஸோ நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்குறது தான் பெட்டர். அதுக்காக தான் இந்த வீடியோ.